எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளோட பதிவில் ஸ்ரீமத் பாகவதம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். ரொம்ப அற்புதமான புராணம், ரொம்ப ஒரு அரிய புராணம். நம்ம அறிஞ்சிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பகவான் நமக்கு எல்லாருக்கும் பாக்கியமாக கொடுத்துட்டுருக்கார். ரொம்ப அற்புதமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, நேத்திக்கு தான் நமக்கு சாதுர்மாசிய விரதம் ரொம்ப சிறப்பாக நம்ம சன்னியாசிகள் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் நேத்திக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன சாதுர்மாசியம் அப்படின்னா, எந்த காலத்துலேயும் இல்லாத ஒரு சிறப்பு சன்னியாசிகளுக்கு இந்த சாதுர்மாசிய புண்ணிய காலத்தில் சன்னியாசிகளுக்கு ரொம்ப சிறப்பாக அவளும் விசேஷமாக அனுசரிக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பக்தர்கள், சிஷ்யர்கள், அன்பர்கள், சரணாகதியோடு இருக்கிறவா எல்லாரும் அந்த மகான்களையும் குருநாதர்களையும் போய் தரிசனம் பண்ணுறதுக்கு உகந்த காலமாக, உச்சிதமான காலமாக, ரொம்ப புண்ணிய காலமாக இருக்கக்கூடியது இந்த சாதுர்மாசிய காலகட்டம். அந்த சாதுர்மாசிய காலகட்டம், சாதுர்மாசியம் அப்படின்னா நாலு மாதம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இப்போ நம்ம பார்த்தோன்னா தெரியும், சன்னியாசிகள் அதை அனுசரிக்கிற அந்த பீரியட் ஆஃப் டைம் ரெண்டு மாதம்தான் வரும். அது எப்படி நாலு மாதம்னு வருதே, இது ரெண்டு மாதம் தானே அனுசரிக்கிறா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. இப்போது பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும் ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவள் வச்சுப்பா. அதே மாதிரி அமாவாசையிலேருந்து அடுத்த பௌர்ணமி, அடுத்து அந்த பௌர்ணமிலேருந்து அடுத்த அமாவாசை, அமாவாசையிலேருந்து அடுத்த பௌர்ணமி, அப்படி நாலு செக்மெண்ட்டாக இருக்கு இல்லையா, அதுதான் சாதுர்மாசியம். அந்த சாதுர்மாசிய காலகட்டத்தில் ஏன் சன்னியாசிகளை போய் பார்க்கறது நமக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னா, அந்த சாதுர்மாசிய காலத்தில் தான் சன்னியாசிகள் எந்த இடத்துல அவ அந்த விரதத்தை ஆரம்பிச்சிருக்காளோ அந்த இடத்த விட்டுட்டு வேற எங்கேயும் போகமாட்டான். மற்ற சாதா நாட்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு இடத்துல இப்போ சன்னியாசிகள் யாத்திரை பண்ணுறா அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் கேம்ப் இருக்கும், மூணு நாள் யாத்திரை இருக்கும், அடுத்து வேற இடத்துக்கு போயிடுவா, அடுத்து வேற ஊருக்கு போவா, அடுத்து வேற ஸ்டேட்டுக்கு போவா, அப்படிலாம் இருக்கும். ஆனால் சாதுர்மாசியத்தில் மட்டும் முழுக்க முழுக்க அந்த விரதம் முடியிற வரைக்கும் சன்னியாசிகள் அந்த எந்த இடத்துல அந்த விரதத்தை ஆரம்பிச்சிருக்காளோ அந்த இடத்த விட்டு வெளியில் எங்கேயும் போக மாட்டா அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதனால அது கிட்டத்தட்ட ஒரு கர்ப்பவாசம் மாதிரி இருக்குமா.
அந்த காலகட்டத்தில் மகான்களை போய் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா சாதா நாட்களில் மகான்களை பார்த்தாலே மிகப்பெரிய புண்ணியம். சாதுர்மாசிய காலத்துல மகான்களை பார்த்தோம்னா இன்னும் இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இதுதான். அப்போ குரு அப்படின்னா அவ்வளோ விசேஷமா? அவரும் நம்மள மாதிரி மனுஷர் தானே, அவருக்கும் நம்மள மாதிரி தானே சரீரம் இருக்கு, சரீரத்துக்கு உண்டான அவஸ்தைகள் எல்லாம் குருநாதருக்கும் இருக்கு. நம்ம படுற மாதிரி தானே அவஸ்தை குருநாதரும் பட்டு இருக்கா. அப்ப குருநாதரும் அது என்ன ஸ்பெஷல் குருநாதர்னா அவரும் நம்மள மாதிரி தானே அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. மகாபெரிவா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்கார். குருநாதர் அப்படிங்கிறது யாருன்னா சாக்ஷாத் பகவான். அவாவாளுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அதே தான் குரு ரூபத்துல வருதான். அந்த பகவான் நேரடியா வந்து காட்சி கொடுக்க முடியாம முதல்ல குரு ரூபத்துல வந்துடுவாராம். ஏன்னா டைரக்டா எடுத்த உடனே பகவான் வரமாட்டாரே. அப்படி பகவானோட ரெப்ரசன்டேட்டிவா நம்ம கிட்ட வர்றது யாரு அப்படின்னா குருநாதராம். ஏன் அப்படின்னா குரு அப்படின்னாலே அர்த்தம், கு அப்படின்னா இருட்டு, ரூ அப்படின்னா அதை நீக்குபவர் அப்படின்னு அர்த்தம். இருட்டா இருக்கக்கூடிய இடத்துல விளக்கேத்தி வச்சோம்னா அந்த இடம் முழுக்க பிரகாசமா இருக்கும். விளக்கு சின்னதுதான், அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஜோதியும் சின்னதுதான். ஆனா அந்த விளக்குலேருந்து வரக்கூடிய ஜுவாலை இருக்கே, அது அந்த அறை முழுக்க இருக்கக்கூடிய அந்த இருட்டை வந்து விரட்டிடும். அது மாதிரி குருநாதர் எந்த இருட்டை விரட்டுவார்? குருநாதர் அப்படின்னா கையில விளக்கு வச்சுலாம் அப்படிலாம் வரமாட்டார். அப்புறம் ஏன் குருநாதர்னா இருட்டை அகற்றுபவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அவர் எந்த இருட்டை அகற்ற அகற்றுறார் அப்படின்னா அஞ்ஞானம் அப்படிங்கிற மிகப்பெரிய அந்தகாரம், மிகப்பெரிய இருட்டு. சாதாரணமா இருக்கக்கூடிய அந்த ரூம்ல இருக்கக்கூடிய இருட்டெல்லாம் விளக்கேத்தினோம் இல்லை லைட் போட்டோம்னா போயிடும். ஆனா மனுஷனுக்குள்ள இருக்க அஞ்ஞானம், அகந்தை, தன்னை விட்டா ஒன்றும் கிடையாதுங்கிற அந்த செருக்கு இருக்கே, ஆணவம் இருக்கே, அந்த இருட்டு இருக்கே, அதை நீக்கணும், அதை மொத்தமா அழிச்சு ஒழிக்கணும் அப்படின்னா குரு அப்படிங்கிற அந்த விளக்கு, அந்த ஜுவாலை நிச்சயமா தேவை. அப்படிப்பட்ட குருநாதருக்கு மகாத்மியமா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சாதுர்மாசிய காலகட்டம். அப்படி குருநாதர்களுக்கெல்லாம் யாரு, குருவுக்கெல்லாம் குருவா இருக்கிறவர் யார் அப்படின்னா வேதவியாச மகரிஷி. அவர்தான் சிதறி கிடந்த வேதங்களை முழுக்க அப்படி எடுத்து தொகுத்தாராம். முதல்ல வேதங்கள் எல்லாம் அப்படி தனித்தனியா ரிக்வேதம் யஜுர்வேதம் அப்படின்னு எல்லாம் இல்லை, எல்லாரும் எழுதி வச்சுட்டு போயிட்டா. அவாவா காலகட்டங்கள்ல வேதங்களை எழுதி வைக்கல, சொல்லிட்டு போயிட்டா.
ஏன்னா வேதம்ங்கிறதுக்கு எழுத்து மொழி கிடையாது. சொல்லி சொல்லி கேட்டு நம்ம திருப்பி சொல்றதுக்கு பேரு தான் வேதம். அதிலே வந்துடுறது ஸ்ருதி வாக்கியம் அப்படின்னு. ஸ்ருதினா காதால கேட்கறதுக்கு பேர் தான் ஸ்ருதி. குருநாதர்கிட்டேந்து குருநாதர் வாக்குலேந்து வேதத்தை அப்படி கேட்டு அந்த சிஷ்யன் பவ்யமா நின்று கவனத்தோட நின்று எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாம குருநாதரையே பார்த்து குருநாதர் சொல்றதை கேட்டு உள்வாங்கி திருப்பி சொல்றதுக்கு பேர் தான் வேதம். அப்படிப்பட்ட வேதங்கள் அப்படி செதறி கிடந்துதான். எந்த யுகத்திலையும் யாரும் தொகுக்கல. அதை கிருத்த யுகத்திலையும் தொகுக்கல, திரேதா யுகத்திலையும் தொகுக்கல, துவாபர யுகத்துல தான் வியாச மகர்ஷி பகவான் நாராயணன், சாக்ஷாத் பகவான் நாராயணன் வியாச மகரிஷியா அவதாரம் பண்றார். அவரே வந்து அந்த வேதங்களை எல்லாம் தொகுத்தார். அதுக்கப்புறம் அது ரிக் யஜுர் சாமவேதம் அப்படின்னு வந்தது. அதர்வண வேதம் அப்புறமா பின்னால வந்தது. அப்படி வேதங்களை எல்லாம் தொகுத்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, மிகப்பெரிய ஒரு வேலையை ரொம்ப செவ்வனே செஞ்சதுனால அந்த வியாசர் மகான்களுக்கெல்லாம் மகான்களா திகழ்ந்தாராம். மகான்களுக்கெல்லாம் மகானா திகழ்றார். அதனால்தான் சாதுர்மாசியம் அனுசரிக்கிற ஒரு ஒரு சந்நியாசியும் ஒரு ஒரு ஞானியும் அந்த விரதம் ஆரம்பிக்கும் போது வியாச மகரிஷிக்கு பூஜை பண்ணிட்டு வியாச பூஜை, வியாச பூர்ணிமா அப்படின்னு தான் அப்படி சொல்லி தான் சங்கல்பம் பண்ணி தான் ஆரம்பிப்பா. அதுக்கு பேரே வியாச பூர்ணிமா தானே. அப்படிப்பட்ட உன்னதமான ஞானி, உன்னதமான ஒரு முனிவர் வியாச முனிவர். அவர் எழுதின பாகவத புராணம் தான் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ இதுவும் கிட்டத்தட்ட வேதத்துக்கு சமமானது தான். ஏன்னா இந்த பாகவதத்துல சொல்லப்படாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சைவ வைஷ்ணவ பேதம் கிடையாது. அம்பாளை பத்தி வரும், சிவனை பத்தி வரும், விஷ்ணுவை பத்தி வரும், நவக்கிரகங்களை பத்தி எல்லாம் வரும், எல்லா விஷயங்களும் வரும். ஒரு மனுஷன் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதுன்னு எல்லாம் வரும். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த பாகவத புராணத்தை நமக்கு எழுதி கொடுத்தவர் இந்த வியாச மகரிஷி. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த குரு பூர்ணிமா நாள்ல குருநாதரை பத்தின ஒரு தோஹே அப்படின்னு நம்ம சொல்லலாம். தோஹா அப்படின்னு சொல்லுவா ஹிந்தியில. அது துளசிதாசர் எழுதின ஒரு தோஹா நம்ம அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபர்தரா பாகவதத்துக்குள்ள பிரவேசம் பண்ணலாம். பந்தௌ குரு பதகஞ்ச கிருபா சிந்து நரரூபஹரி மகாமோகதமபுஞ்ச ஜாசு பச்சன் ரபி கர்ணிகர். ரொம்ப அழகா சொல்லியிருக்காராம். குருநாதரோட சரண கமலங்கள்ல நான் என்னோட தலையை வச்சு வணங்குறேன். குருநாதர் பெரிய மகாராஜா மாதிரியானவர்.
அவர் எப்படிப்பட்டவர்னா கிருபா சிந்து, கருணை கடல்னு சொல்லியிருக்கார். நரரூப ஹரி, இந்த உலகத்துல மனுஷ ரூபத்துல வந்த பகவான் நாராயணன் யாரு அப்படின்னா குருநாதர் தான். மகாமோக தம புஞ்ச, நமக்கு இருக்கக்கூடிய மாயைகளையெல்லாம் அகற்றக்கூடியவர். அதே சமயம் அப்படி ரொம்ப மோகனமா இருக்கக்கூடியவராம் குருநாதர். குருநாதரை தவிர நமக்கு ஏற்பட்ட அஞ்ஞானத்தை அழிக்கிறதுக்கு குருநாதரை தவிர வேற யாராலையும் முடியாது. ஏன்னா நமக்கு அந்த அஞ்ஞானம் அப்படிங்கிறது எப்போ ஏற்படும், எத்தனை நாள் இருக்கும், எப்போ அது அழியும் அப்படிங்கிறதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அஞ்ஞானம், ஆணவம், செருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குருநாதர் மனசு வச்சாதான் அது அழியும். அப்படி குருநாதர் மனசு வைக்கணும்னா பகவானும் மனசு வச்சு குருநாதரை நம்ம நம்ம சரியான நேரத்தில் நம்மளை குருநாதரை தரிசனம் பண்ண வைக்கணும். அதுக்கு பகவானால தான் முடியும். அப்படி குருநாதரை நம்ம நேரில் தரிசனம் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படி பார்த்த க்ஷணத்திலேயே நம்மளோட அந்த பெரிய அந்தகாரமாக இருக்கக்கூடிய அந்த அஞ்ஞானம் ஒரு க்ஷணத்தில் அழிஞ்சிடுமா. மிகப்பெரிய இருட்டு ஒரு க்ஷணத்தில் அழிஞ்சிடுறது. அப்படிப்பட்ட ஜுவாலையா குருநாதர் விளங்குறார் அப்படின்னு துளசிதாசர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இன்னைக்கு முழுக்க நம்ம குரு மகிமையிலேயே நம்ம பிரவேசம் பண்ணிட்டோம். பாகவதத்தோட கண்டினியூஷன், அதாவது மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட பகவான் சிவபெருமான் என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு மார்க்கண்டேயர் என்ன பதில் சொல்றார் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.